ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சவுதி அரேபியாவிலிருந்து மோகன்ராஜ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. யார் வாங்க பார்ப்போம் ஃபஸ்ட். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்த 12K subscribers எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட ஆதரவோட 12,200 சப்ஸ்கிரைபர்ஸ் மேலே வந்து முடிஞ்சிச்சு. நம்ம சேனல் வந்துடுச்சு. டெய்லியும் லைவ் போடலான்னு பார்க்குறேன். ஆனால் அதுக்கு நமக்கு டைமிங் சூட் ஆக மாட்டேங்குது. ஃப்ரீயாக இருக்குது, நம்ம லைவ் போட்டுடுறோம். சில நாள்லாம் வண்டி வந்துட்டே இருக்கனால நமக்கு அந்த டைமிங் சரியாக இருக்கு, பண்ண முடிய மாட்டேங்குது லைவ் இல்லை. எனக்கும் டெய்லி லைவ் போடணும்னு ஆசை தான். டெய்லி லைவ் போடணும், டெய்லி வீடியோஸ் போடணுன்னு ஆசை தான். நமக்கு டைமிங் தான் ஒத்துக்க மாட்டேங்குது.
யாரையுமே காணாமே. வினோமயு ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Accused gaming hi bro, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் ப்ரோ, நானும் சாப்பிட்டேன். என்னங்க சாப்பிட்டீங்க? வினோமயு என்ன சாப்பாடு? என்ன ஸ்பெஷல் டின்னர்? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா சார்? ஆமாம், நான் இந்தியா தான். நீங்கள் தமிழ் ரொம்ப நல்லா டைப் அடிச்சுட்டு இருக்கீங்க. நீங்களும் தமிழ்நாடு தானே? சரி, ஓகே, நான் சவுண்டாக பேசுகிறேன். இப்போ நல்லா கேட்குதுங்களா உங்களுக்கு? நான் பேசுறது நல்லா தெளிவாக கேட்குதா? நான் இந்தியா தான், இந்தியாவில் தமிழ்நாடு. நீங்கள் என்னாச்சு ஒன்றும் இப்படியே காணா? ஒரு நாள் கேட்கலையே இன்னும். இந்த சவுண்டாக பேசணுமா? ஓ, ஸ்ரீலங்காங்களா? Super super. ஸ்ரீலங்கான்றீங்க, தமிழ்லாம் ரொம்ப சூப்பராக எழுதுறீங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? ஸ்ரீலங்காலாம் நமக்கு ஃபேன்ஸ் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தெரியுதுங்க சிஸ்டர், நீங்கள் இலங்கைன்ட்டு நல்லாவே தெரியுது எனக்கு. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? வீட்டில் எப்படி இருக்காங்க? பாமேஷ் ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாமேஷ் சிஸ்டர். ஜனா மோகன் ஐயா வணக்கம். நான் ஒரு கேள்வி கேட்குறேன். 2026இல் உங்கள் சப்போர்ட் யாருக்கும் உங்களை தெரியாமல் சொல்ல முடியுமா? மனஜா மோ ஹாய் அண்ணா, நான் வந்தாச்சு இந்தியாவு கேரளா. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹேமா பரமேஷ் சிஸ்டர் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? வீட்டில் அனைவரும் நலமாக இருக்காங்க. உங்கள் வீட்டில்? எல்லாம் நல்லா இருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்காங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. வினோமாயு வீட்டில் எல்லாத்தையும் நல்லா கேட்டேன்னு சொல்லுங்கள். எப்பயுமே சந்தோஷமாக இருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படியே எல்லாமே நம்ம லைக் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு, நம்ம லைவுக்கு, நம்முடைய வீடியோலாம் தொடர்ந்து பாருங்கள். ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் அப்பப்போ சொல்லுங்கள் கமெண்ட்ஸில், நம்ம சரி பண்ணிக்குவோம். நான் இன்னும் ஓன் வீடியோ இன்னும் நிறைய போடாமல் தான் இருக்கேன். கூடிய ஓன் வீடியோ நான் போட ரெடி பண்ணிடுறேன். திண்டா ஷைட் ஹாய் ஹாய் புவா திண்டா ஷாய்.
2026 என்னுடைய சப்போர்ட் யாருக்கு அப்படின்னு கேட்டால், நிறைய பேர் நம்ம நாட்டில் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. என்னுடைய சப்போர்ட் புதுசாக நம்ம நாட்டை, நம்ம தமிழ்நாட்டை நல்லபடியாக கொண்டு போவாங்களோ யாருக்கோ அவங்களுக்கு தான் என்னுடைய சப்போர்ட். ஹேமா சிஸ்டர் வந்து ஹாய்னா நான் வந்தாச்சு இந்தியாவில் கேரளா. கேரளாவுக்கு போயிட்டீங்க சிஸ்டர், எப்போ போனீங்க? நியூ விஐபி ஹாய் போ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பரமேஷ், உங்கள் மெசேஜ் ரொம்ப அழகாக இருக்குது, சந்தோஷம். மெசேஜில் என்ன அழகாக இருக்குது? நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, ரிப்ளை பண்ணுறது ரொம்ப திருப்தியாக இருக்கா? சந்தோஷம். நீங்கள் டெய்லியும் லைவ் போடுவீங்களா? இல்லை சிஸ்டர், நான் டெய்லி லைவ் போட மாட்டேன். ஏன்னா எனக்கு டைம் கிடைக்காது. எனக்கு எப்போ டைம் கிடைக்கும் அப்போ தான் லைவ் போடுவேன். ட்ரை பண்ணுறேன், டெய்லியும் லைவ் போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? ஹேமா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கேரளாவுக்கு போயிட்டீங்க, கேரளாவில் எப்படி இருக்குது? கோவிந்தசாமி அங்கப்பன் ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ப்ரோ, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? கோவிந்தசாமி ப்ரோ. மாயா வினோ மயூ சிஸ்டர் வந்து கேட்டிருக்கீங்க, நான் தமிழ்நாட்டில் இருக்கேன்னு கேட்டிருக்கேன். நான் தமிழ்நாட்டில் கிடையாது, நான் வந்து சவுதி அரேபியாவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் இன்னும் ஒரு 6 மந்த்தில் தமிழ்நாட்டுக்கு போயிடுவேன். இப்போ வந்து சவுதி அரேபியாவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் பேசுறதெல்லாம் தெளிவாக கேட்குதுங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்க எல்லாமே சாப்பிட்டீங்களா? எல்லாமே லைக் பண்ணிருக்கேன்.
எல்லாரும் நம்ம லைவுக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சக்திவேல் ஹாய் போ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படியே நம்ம சேனலுக்கு நம்ம ஒரு சின்ன லைக் போட்டுருங்க உங்கள் பொண்ணான கையால். 10 நிமிஷம் பண்ணிடுங்க. ஹாய் பரமேஷ் மச்சி, நான் ஸ்ரீலங்கா இருந்து பேசியிருக்கேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கட்டா? கண்டிப்பாக வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் எதில் பண்ண வேண்டாம், நீங்கள் தனியாக கமெண்ட்ஸில் பண்ணுங்கள், சரியா? என்னுடைய வீடியோவில் பார்த்துட்டு அதில் கமெண்ட்ஸில் கண்டிப்பாக வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு வாட்ஸ்அப் நான் ஷேர் பண்ணுறேன். ஜெய்பு நிஷா ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சக்திவேலு பூவா ரெட்டலையுமே கை கட்டியிருக்காரு. நான் வந்து இந்தியாவில் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. இந்தியாவில் வந்து நான் திருச்சி டிஸ்ட்ரிக்ட், தமிழ்நாட்டில் திருச்சி டிஸ்ட்ரிக்ட். உங்கள் பக்கம்தான், ரொம்ப லாங்கெலாம் கிடையாது, பக்கம் தான், சரிங்களா? சக்திவேலு ப்ரோ சொல்லுங்கள் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ரெண்டு விரல் வச்ச மாதிரி சிம்பிளாக போட்டிருக்கீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. ஜெய்பு நிஷா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
அப்படியே எல்லாமே நமக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க. நீங்கள் சவுதியில் எங்கே இருக்கீங்க போன்னு கேட்டிருக்கீங்க. சவுதியில் வந்து நான் நஜ்ரானில் இருக்கேன். அதாவது ஏமன் பார்டர் பக்கத்தில் இருக்கேன். இங்கே வந்து என்னென்னா கார் வாட்டர் சர்வீஸ் பண்ணுறக்கூடிய வேலை தான். அப்படியே நம்ம கம்பெனியை பார்த்தீங்கன்னா தெரியும், காட்டுறேன் பாருங்க. தெரியுதா? மங்களாக்கு நிற்கிறேன். பார்த்துங்க, இதுதான் நம்ம கம்பெனி, ஆயில் சர்வீஸ் பண்ணக்கூடிய இடம். இது ஃபுல்லாகவே வாட்டர் சர்வீஸ் பண்ணக்கூடிய இடம். இதுதான் நம்மளோட கம்பெனி, பார்த்துங்க. உங்களுக்கு தனியாக கமெண்ட் பண்ணுறது என்றால் எப்படி பண்ணுறது? நமக்கு தனியாக கமெண்ட்ஸில் பண்ணுறது அப்படின்னா நம்முடைய வீடியோ இருக்குங்களா, நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நம்ம சேனல் உள்ளே போங்க. உள்ளே போனால் ஏதோ ஒரு வீடியோஸ் இருக்கும். அந்த வீடியோவில் போய் இப்போ லாஸ்ட்டாக நான் போஸ்ட் பண்ண வீடியோவில், சரிங்களா, அதை தனியாக நீங்கள் கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் உங்கள் நம்பர் போடுங்க. ஏன்னா இதில் நம்பர் போட்டோன்னா அது எல்லாத்துக்கும் பப்ளிக் ஆகும், அது தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். இப்போ கடைசியாக ரீசெண்டாக என்ன வீடியோ போஸ்ட் பண்ணிக்கோன்னா அதில் நீங்கள் அந்த கமெண்ட்ஸில் போடுங்க. நான் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் எல்லாமே படித்து பார்ப்பேன். இப்போ படித்து பார்க்கும்போது கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சிடும்.
அங்கே உட்கார. أنا ما بيتي.
இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லி நான் லைவ் போட்டேன்னா அடுத்த வண்டி வந்துச்சு பாருங்க வாட்டர் சர்வீஸ் பண்ணுறதுக்கு.
ما بيتي.
கொஞ்சம் வந்து இப்போ நீங்கள் லைவ்ல பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Mohan official. சலாம் அலைக்கும்.
السلام عليكم.
வலைக்கம் சலாம் சதி.
تيجي.
அண்ணா أنا وين رو؟
أيوه.
أنا هنا موجود.
كيف حالك؟ لا انت ما تروح اجازه؟
أنا إجازة هو يجي أنا سبا ساعة سبا ساعة أنا يجي.
قبل 7 شهور.
عندنا ما جاي عندما ما يجينا.
أنا أروح رياض.
هذا بابا يجي عندما هذا كلام هذا أبو يجي رياض موجود كلام.
والله أنا موجود الرياض.
هذا على طول رياض كويس. كيف تلاقينا رياض ولا هنا؟
والله رياض، لا خلاص أنا اجي هنا لأن أنا موجود شغل رياض، بعدين نقل هنا.
كويس، الحمد لله.
يبغى اشتراك نفر موجود حتى هنا.
أشترك.
أيوه اشتراك.
هذا بطارية اشتراك.
أيوه.
هذا لاين كربان هذا شو معلوم؟ تعال.
خربان.
كربان هذا لاين سيده ما في من هناك.
كيف؟
تعال هنا. அண்ணா 8 மணி ஆச்சு, எனக்கு வேலை போயிட்டு வரேன். நைட் ஷிஃப்ட்டுங்களா உங்களுக்கு? 8 மணி வேலைக்கு போகன்றீங்கன்னா நைட் ஷிஃப்ட் தான் கேட்டேன். சரி, சந்தோஷமாக வேலைக்கு போயிட்டு வாங்க, கவனமாக வேலையை பாருங்க. சக்கி லா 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 லா. ஏய்.
مشكلة.
المعلوم هذا هنا أجرك هنا أسرع أسود. أوكي.
اركب اركب.
لا لا أنا شغل بهي شوية.
هذا
هذا بلس، هذا نقص.
هذا زايد وهذا ناقص.
أيوه. هذا واي سوي جيت، واي سوي هذا جيت. أوكي.
آه.
هذا واي هذا سيلس جيت، هذا جيت، ما في شيء. أوكي.
انت يعني كذا ها؟
أيوه أيوه.
آه.
هذا لسه ما من هذا.
خلاص يلا سوي سندويش.
رجع بعدين. أوكي.
أنا أجيب هذا موجود.
أيوه هو جابونا ده. இப்போ நம்ம சேனல் லைவ் இருக்கு இல்லைங்களா, அதே நம்ம சேனல் லோகோ டச் பண்ணாலே உங்களுக்கு வந்து நம்ம எப்படி சேனல்ன்ற உங்களுக்கு தெளிவாக காட்டிடும். மோகன் அஃபிஷியல் வீடியோன்னு இருக்கும். ஓகே சிஸ்டர், கண்டிப்பாக கவனமாக வேலை பாருங்க, நல்லா சாப்பிடுங்க, உடம்பு நல்லா பார்த்துங்க, சரிங்களா? கவனமாக வேலைக்கு போயிட்டு கவனமாக வாங்க. ரொம்ப டைம் தான், நான் கண்டிப்பாக நாளைக்கு லைவ் போடுறேன்.